வீட்டுக்கு இனி கரண்ட் பில் இல்லை. எப்படி? சோலார் போடுங்க. SV energy solar, Pondicherry, Villupuram, Tamil Nadu. Cell 9442183515. தொடர்புக்கு விஜயராகவன்.
ஆம்ஸ்ட்ராங் உங்க காலடியில் எடுத்து வைங்கள்னு தடுக்கி விழுந்தவனை கூட வரலாறு பதிவு செய்யும், தடுமாறி நின்றவனை வரலாறு பதிவு செய்ய சரித்திரமே இல்லைன்னு சொல்லி நீல் ஆம்ஸ்ட்ராங் இடம்பெறுகிறார் என்று சொன்னால், நிறைவா ஒரு கவிதையோட முடிக்கிறேன்.
அருமை அருமை.
நம்ம எல்லாருக்குமே நிச்சயமா அந்த கவிதையை பிடிக்கும் சொல்லி ஒரு சிறந்த வாய்ப்பை கொடுத்த நடுவருக்கும் நல்ல
வீட்டுக்கு இனி கரண்ட் பில் இல்லை. எப்படி? சோலார் போடுங்க. SV energy solar, Pondicherry, Villupuram, Tamil Nadu. Cell 9442183515. தொடர்புக்கு Vijayaraghavan. Solar Pondicherry, Villupuram, Tamil Nadu. Cell 9442183515. தொடர்புக்கு விஜயராகவன்.
தனக்கே உரித்தான பாணியில மிக அருமையாக அடுக்கடுக்கான செய்திகளை வைத்து, நாம் ஒண்ணு நினைக்கிறோம் சார், ஆனா அது வேற ஒண்ணுதான் நடக்குது அப்படின்னு அருமையாக அடுக்கினார். ஒரு கோவில் குளத்துல அவர் காத்துக்கிட்டு இருக்கார். அது ஆணோ திருமதி ஸ்ரீவித்யா நடராஜன் அவர்களை உங்கள் பலத்த கரவொலியோடு அழைத்து மகிழ்கிறேன்.
தமிழ் பணியை தலையாக பணியாக கொண்டிருக்கும் சீரும் சிறப்பும் பெற்ற நடுவர் அவர்களே மற்றும் எனதணி பேச்சாளர்களே, எதிரணி பேச்சாளர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். எதிரணியிலிருந்து தம்பி அருண் நல்லா பேசினார். நான் முத்துக்குமார் கவிதையை திட்டமிட்டு எழுதி இல்ல செல்லுல எடுத்துட்டு வந்து வாசிச்சது திட்டமிட்டதா திடீர் திருப்பமா? உடனே காமராஜர் பிரதம மந்திரி அந்த நேருகிட்ட போய் சொல்றார், நேரு அவ்வளவு 150 கோடி என்னால் இன்னைக்கு நாங்க இந்த மத்திய அரசால் செயல்படுத்த முடியாதுங்கிறார். காமராஜர் களத்தில் இறங்குறார். ஜம்புலிங்க முதலியார் கொடுத்தது 620 ஏக்கர் நிலம் இருக்கே, இதை இருந்தா இந்த அப்ப இது தென்னார்காடு மாவட்டமாக இருந்தது, இங்க மின்சாரம் கிடைக்கும், நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும் என்ற தொலைநோக்கு பார்வையோடு அவர் போட்ட திட்டம் தான் இன்று மின்னொளி நகராக நம் நெய்வேலி ஒளி வீசிக் கொண்டிருக்கிறது என்றார். இதுதான் உண்மை. அவர்
வார்த்தை நம்ம வாழ்க்கையவே புரட்டி போடுமா போடாத? ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை நம்ம மனசை பாதிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய வாழ்க்கையவே அது புரட்டி போடும். நீ எல்லாம் ஒரு மனுஷனா என்று ஏதோ ஒரு தருணத்தில் ஒருவர் கேட்ட கேள்வி இருக்கிறதே, அந்த கேள்வி எத்தனை பேருடைய வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கும்.
காதருந்த ஊசியும் வாராது காணும் கடைவெளிக்கு. ஒரு ஒற்றை வார்த்தை. அந்த ஊர்லயே சார் அந்த அரசனுக்கு ஏதாவது பட்டு துணி வாங்கணும், வைரம் வைடூரியம் வாங்கணும்னா கூட இவற்றை தான் வந்து வாங்குவான். அவ்வளோ பெரிய செல்வந்தர் பட்டினத்தார். அந்த வாழ்க்கை என்பது திடீர் திருப்பங்கள் நிறைந்ததுதான் என்று பேசுவதற்காக பவித்ரா அவர்களை உங்கள் பலத்த கைத்தட்டலோடு அழைத்து மகிழ்கிறேன்.
காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பின் மீதொளிர் சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் சிலம்பார் இன்ப போதொளிர் பூந்திருவடியும் பொன்முடி சூளாமணியும் பொலியச் சூடி நீதியொளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்குதமிழ் நீடுவாழி என்கிற வரிகளுக்கேற்ப தாய் தமிழுக்கும் வேலை செய்ய நேரம் ஒதுக்குங்கள், அது வெற்றிக்கான விலை. படிக்க நேரம் ஒதுக்குங்கள், அது அறிவுக்கான ஊற்று. விளையாட நேரம் ஒதுக்குங்கள், அது இளமையின் ரகசியம். நட்பிற்கு நேரம் ஒதுக்குங்கள், அது மகிழ்ச்சிக்கான பாதை. நேசிக்க நேரம் ஒதுக்குங்கள், அது உற்சாகமான வாழ்க்கை. சிரிக்க நேரம் ஒதுக்குங்கள், அது ஆத்மாவின் ராகம். இது போன்ற நல்ல நடுவர்களின் தலைமையில் நடைபெறுகிற பட்டிமன்றங்களை கேட்பதற்கு உங்கள் நேரத்தை ஒதுக்குங்கள். இது பொழுதுபோக்குவதற்கான நிகழ்வு அல்ல, உங்கள் பொழுதுகளை ஆக்குவதற்கான, உங்கள் பழுதுகளை நீக்குவதற்கான ஒரு மாபெரும் நிகழ்வு.
அருமை
இது என்ன வாழ்க்கைன்னு கேக்குறானா யோசிச்சு பார்க்கணும் நடுவர்களே. உங்கள் திட்டமிட்ட வாழ்க்கை எதையும் சாதிக்கவில்லை.
அருமை பெருமக்களே, மனிதர்கள் மாறி இருக்கிறார்கள். இந்த வாழ்க்கையில மனிதர்கள் மாறி இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா எப்படி மாறி இருக்கிறார்கள் அப்படின்னு கேட்டா, முன்பெல்லாம் மனிதர்கள் மனிதர்களை நேசித்தார்கள், பொருள்களை பயன்படுத்தினார்கள். இன்றைக்கு பொருள்களை நேசிக்கிறார்கள், மனிதர்களை பயன்படுத்துகிறார்கள். வாழ்க்கை மாறி இருக்கிறதுன்னு சொல்றாங்க. ஒரு அருமையான கவிதை நினைவுக்கு வருகிறது. 10வது முறையாக பூமியில் விழுந்தவனை அந்த பூமி தேவதை அவன் கன்னத்தில் முத்தமிட்டு சொன்னால், 9 முறை விழுந்த போதும் எழுந்தவன் அல்லவா நீ என்று சொல்லுகிறார். சார், நான்கே விதமானதான் சார் இந்த வாழ்க்கை. ஒன்னு, பிளான் பண்றது, பிளான் வித் சக்சஸ். பிளான் பண்ணுவாங்க, அது சக்சஸ் ஆகும், பிளான் வித் சக்சஸ். இன்னொன்னு பிளான் பட் ஃபெயில்டு. அவங்க பிளான் பண்ணுவாங்க, ஆனா அது அப்படி நடக்காது அவங்க வாழ்க்கையில, அது ஃபெயில் ஆகும். 2, 3, அன்பிளான்டு. அவங்க பெருசா வாழ்க்கையை பத்தி திட்டமிட்டு இருக்க மாட்டாங்க. அன்பிளான்டு, அது பாட்டுன்னு போகும், காற்றின் போக்குல போகும், நீரின் பாதையில போகும், அது பாட்டுன்னு. அன்பிளான்டு வித் சக்சஸ், அது ஆனா சக்சஸ் ஆயிடும். அந்த வாழ்க்கை சக்சஸான வாழ்க்கையா மாறும்.
நான்காவது அன்பிளான்டு வித் ஃபெயில்டு. அவங்க திட்டமிட்டு எதுவுமே பயணிக்க மாட்டாங்க, காற்றின் போக்கில் போயிட்டு இருப்பாங்க. திடீர் திடீர்னு திருப்பங்கள் வரும், அது போன போக்கில் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க லைஃப் ஃபெயிலியர்ல முடியும், எதுவுமே இருக்காது. இந்த நாலு தான் சார் வாழ்க்கை, இந்த நாலு தான் வாழ்க்கைங்கிறான். People never plan to fail, they simply fail to plan என்று சொல்கிறான். யாரும் தோல்வி அடைய வேண்டும் என்று திட்டமிடுவதில்லை, இவர்கள் திட்டமிடாமலேயே தோற்கிறார்கள் அப்படின்னு ஒரு அருமையான வரி இருக்கிறது. மகா அலெக்சாண்டர் ஒரு 11 வயசுல அவங்க அப்பாட்ட கேட்கிறாரு, ஒரு 11 வயசுல கேட்கிறாரு, அப்பா நீங்களே எல்லா நாட்டையும் கைப்பற்றிட்டு இருந்தா நான் வளர்ந்த பிறகு எந்த நாட்டை தான் கைப்பற்றி ஜெயிக்கிறது அப்படின்னு கேட்கிறான் 11 வயசுல. அப்படிப்பட்ட அலெக்சாண்டர் தான், அந்த எண்ணத்தை இறுக பற்றி கொண்டிருந்த அலெக்சாண்டர் தான் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய லட்சியத்தை, கனவை, நெருப்பை ஏந்தி கொண்டிருந்த ஒரு அலெக்சாண்டர் தான் வளர்ந்த பிறகு ஒவ்வொரு கண்டமாக பிடிக்க தொடங்கினான். அதனால்தான் வரலாற்றில் மகா அலெக்சாண்டராக உருவெடுத்தான். ரொம்ப அழகான ஒரு வரியை சொன்னாங்க பவித்ரா, ரொம்ப என்ன டச் பண்ணிடுச்சு, ரொம்ப அருமையான வரி. சார், வாழ்க்கை என்பது வெற்றி பெறுவது, தோல்வி அடைவது, அதுக்கு பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கிறது இல்ல சார். அப்படி நிறைய பேர் ஓடினவங்க கடைசி வரைக்கும் போராடிக்கிட்டே இருக்கிறான், வாழ்க்கையை வாழாமலேயே போயிடுறான். கடைசி வரைக்கும் வாழ்க்கையவே எப்ப நீ வாழ்ந்தீங்களா சார்னா திரும்பி பார்த்தா வாழ்க்கையை வாழவே இல்லை, போராட்டத்திலேயே கழிச்சிருப்பான். Life is not a destination, it is a journey என்று சொன்னான். கடைசி நேரம் தளபதி அழைச்சு சொன்னா, என் இறுதியை நான் உணர்கிறேன், என் இறுதி ஊர்வலத்தை நான் சொல்கிற 3 விஷயங்களை செய்யுங்கள். என்ன செய்யணும்னு கேட்டான் தளபதி. அலெக்சாண்டர் சொன்னார், 1, என்னுடைய சவப்பெட்டியை மருத்துவர்கள் சுமந்து கொண்டு வர வேண்டும். 2, என்னுடைய நான் தேடி சம்பாதித்த இந்த செல்வங்கள் எல்லாம் என் இறுதி ஊர்வலத்தில் வாரி இறைக்கப்பட வேண்டும். 3, என் கைகள் வெளியிலே எல்லோரும் பார்க்கும்படியாக திறந்து வைக்க வேண்டும்னு சொன்னான். ஏன்னு கேட்டான். அவன் சொன்னான், எவ்வளவு மருத்துவர்கள் இருந்தாலும் வாழ்க்கையில இறுதி தருணத்தில் அந்த மருத்துவர்கள் மரத்தின் முன்னால் தோல்விடுவார்கள். அது மகா அலெக்சாண்டராக இருந்தாலும் அதுதான் நிகழும். இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம் என்பதை இந்த மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னான். இதாண்டா வாழ்க்கை. மகா அலெக்சாண்டர் எத்தனை கோடி லட்சம் எவ்வளவு இருந்திருக்கும் அவன்கிட்ட, எவ்வளவு பெரிய மருத்துவர்கள் அவனுக்கு மருத்துவம் பார்க்க முடியும். ஆனா மரத்தின் முன்னால் மண்டியிடதான் வேண்டும். இந்த யதார்த்தம், இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம். இதை இந்த மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் தான். 1. 2, இந்த செல்வம் எல்லாம் நிலையற்றது. அதனால கண்டங்களை எல்லாம் பிடித்த அலெக்சாண்டர் ஒண்ணுமே இல்லாம தான் போறான். இந்த இவ்வளவு செல்வங்கள் இருந்தாலும் இந்த செல்வங்களால் அவனை உயிர் வாழ வைக்க முடியவில்லை என்பதை இந்த மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது 2 என்று சொன்னான். 3, கண்டங்களை எல்லாம் பிடித்த அலெக்சாண்டர் கூட வெறும் கையோடுதான் போகிறான் என்பதை இந்த மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தான் மகா அலெக்சாண்டர் தான் சார் வாழ்க்கை. 23 வயது நிரம்பாத பகத்சிங் அவனை தூக்கிலிட அழைத்து செல்லுகிற போது அவன் புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருந்தான், லெனினுடைய புத்தகத்தை. கொஞ்சம் பொறுங்கள், ஒரு புரட்சியாளன் இன்னொரு புரட்சியாளனோடு பேசி கொண்டிருக்கிறான்னு சொன்னான். எங்க ஜெயிலுக்குள்ள உட்காந்துட்டு புக்கு படிச்சுக்கிட்டு சாகிற போது அவனை அழைத்து வந்து தூக்கிலிட்டார்கள். ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா அருமை நண்பர்களே, தூக்கு தண்டனை நிர்ணயிக்கப்பட்டு விட்ட பிறகு ஒரு மாசம் முன்னாடி சொல்லிடுறாங்க உனக்கு தூக்கு போட போறோம்னு. பொதுவாக சிறை கைதிகளில் இப்படி தண்டனையை சொல்லிவிட்டார்கள் என்றால் அவர்கள் உள்ளத்திலே சோர்வு ஏற்பட்டுவிடும். அடுத்த மாசம் தூக்குன்னா யாருக்கு தான் சார் நிம்மதியா தூக்கம் வரும், சாப்பாடு சாப்பிட முடியும், என்ன ஆகும்? சிறையினுடைய விதிமுறைப்படி தூக்கிலிடுவதற்கு முன்னால் மருத்துவ பரிசோதனை செய்வாங்க. அப்படி செய்கிற போது பகத்சிங்கினுடைய உடல் எடை கூடி இருந்தது என்று மருத்துவர் குறிப்பெழுதுகிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இந்த தேசத்துக்காக என் உயிர் கொடுப்பதை நான் மகிழ்ச்சிகரமாக ஏற்றுக்கொள்ளுகிறேன்னு ஒருத்தன் வாழ்ந்திருக்கிறான் சார். அந்த ராமாயணத்திலே ராமன் திட்டமிட்டு வந்து துரத்தப்பட்டு 14 ஆண்டுகள் போயிட்டு அதோட அவன் வாழ்க்கை முடிஞ்சுதானா? இல்லை. அப்படி திடீர்னு ஏற்பட்ட திருப்பங்களை அவன் பொறுமையோடு கையாள்கிறான், போராடுகிறான். கடைசியில் வெற்றி பெற்று மீண்டும் 14 ஆண்டுகள் கழித்து நாட்டுக்கு திரும்பி மீண்டும் அந்த நாட்டினுடைய அரசனாக பதவியேற்றுக் கொள்கிறான். மகாபாரதத்திலையும் அதான் நடக்குது. தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், தர்மம் மறுபடி வெல்லும் என்னும் இயற்கைன்னு சொல்றான் பாரதி, மகாகவி பாரதி. அதான் சார் அந்த வார்த்தை தான் சார், இதுதான்டா உலகத்தினுடைய இயற்கைங்கிறான். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், தர்மம் மறுபடியும் வெல்லும், இந்த இயற்கையை நம்மாலே உலகம் கற்குங்கிறான். தான் சார் வாழ்க்கை. திருமூலர் சொல்றார், அதை சொல்லி நான் நிறைவு செய்ய போறேன். ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு, பேரினை நீக்கி பிணம் என்று பேரிட்டு, சூரையம் காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு, நீரினில் மூழ்கி நினைப்பு ஒளிந்தார்களே. இதான் வாழ்க்கைங்கிறார் இல்லையா? ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு, ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா உடனே எல்லாத்தையும் பண்ணி எல்லாம் கூட்டி ஒவ்வொரு அழுது ஒப்பாரி வச்சு எல்லாம் பண்ணி அப்புறம் என்ன சார் பண்றான்னா, பேரினை நீக்கி, எல்லாருக்கும் ஒரே பேர் தான். பேராசிரியர் ஐயா ஜெகதீசன் வந்துட்டாரான்னு ஒருத்தர் கேட்க போறது இல்லை. பாடி வந்துருச்சா, பாடி எப்போ எடுக்க போகுது. பேரினை நீக்கி பிணம் என்று பேரிட்டு, சூரையம் காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு, காட்டுல போய் சுற்றுவான் இல்ல புதைச்சிருவான். அப்புறம் அது வரைக்கும் அங்க சுடுகாட்டு ஞானம்னு ஒண்ணு இருக்கு சார், அதுக்கு பேர் சுடுகாட்டு ஞானம்னு பேரு. சார் இந்த வாழ்க்கை என்ன சார், ஒண்ணுமே இல்லை சார். நேத்து கூட என்கிட்ட பேசிட்டு இருந்தார் சார், நேத்து கூட போன் பேசிட்டு இருந்தார் சார், இந்த வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை சார் லைஃப் அப்படியே. அதுக்கு பேர் சுடுகாட்டு ஞானம்னு பேரான். அங்க மட்டும் ஞானம் வரும், இந்த வாழ்க்கையே ஒண்ணும் இல்லை அப்படின்னு. வீட்டுக்கு திரும்பி வருவாரு, வந்து நீரினில் மூழ்கி நினைப்பு ஒளிந்தார்கள். ஆமா அந்த அவர் பணம் கொடுக்கணுமே, அது என்னாச்சுன்னு கேளு.
நீரினில் மூழ்கி நினைப்பு ஒளிந்தால் அதோட அந்த ஞானம் போயிடும் அவனுக்கு. வீட்டுக்கு வந்த உடனே போயிடும். இப்ப இந்த வாழ்க்கை என்பது மிக ஆச்சரியம் நிறைந்ததாக இருக்கிறது. அது எதிர்பாராத திருப்பங்கள் நிறைந்ததாகத்தான் இருக்கிறது. என்றாலும் கூட அருமை பெருமக்களே, என்றாலும் கூட திட்டமிட்டு இப்ப நம்ம பேசணும் பாருங்களேன். இந்த 4 பேருமே அவர்கள் யாரோ ஒரு மனிதர்களை, யாரோ ஒரு வாழ்க்கையை, ஏதோ ஒரு பயனுள்ள சம்பவத்தை, ஏதோ ஒரு பயனுள்ள கவிதையை நமக்கு பதிய வைத்துக் கொண்டே இருந்தார்கள். அதெல்லாம் எங்கிருந்து வந்ததுன்னா, இந்த நம்பிக்கை உள்ள, லட்சியம் உள்ள, கனவு உள்ள ஒரு மனிதர்களிடம் இருந்து வெளிப்பட்டது. அதுதான் திட்டமிட்ட விஷயங்கள்னு பேர். அந்த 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 விஷயங்களை நான் பார்க்கிறேன். அந்த விஷயங்கள் இருக்கிறதே, அந்த ஒரு அலெக்சாண்டர் என்றால் அவனுடைய வாழ்க்கை இருக்கிறதே, ஒரு மகாத்மா காந்தி என்றால் அந்த வாழ்க்கை இருக்கிறதே, ஒரு தோனி அல்லது ஒரு குகேஷ் இவருடைய வாழ்க்கை இருக்கிறதே, இந்த திட்டமிட்ட மனிதர்களுடைய வாழ்க்கை பிற மனிதர்களுக்கு அது ஒரு பாடமாக அமைகிறது. அது வெறும் வாழ்க்கையாக இல்லாமல் அது நம்முடைய வாழ்க்கையை பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்வதற்கு, நாம் தளர்ந்து போய் என்னடா இந்த வாழ்க்கை அப்படின்னு தளர்ந்து போய் உட்காருகிற போது, இல்ல தளர்ந்து போவாத எழு என்று நம்மை உற்சாகப்படுத்தக்கூடியதாக அவர்களுடைய வாழ்க்கை வாழ்க்கையாக இல்லாமல் நமக்கு பாடமாக இருக்கிற காரணத்தினால் திட்டமிட்ட வாழ்க்கையே திட்டமிட்ட பயணமே வாழ்க்கை என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீட்டுக்கு இனி கரண்ட் பில் இல்லை. எப்படி? சோலார் போடுங்கள். SV energy solar, Pondicherry, Villupuram, Tamil Nadu. Cell 9442183515. தொடர்புக்கு Vijayaraghavan. Solar Pondicherry, Villupuram, Tamil Nadu. Cell 9442183515. தொடர்புக்கு விஜயராகவன்.
எனக்கே.